பாசிசமும் பாயாசமும் பாசிசத்தோடயே உட்காந்து பாயசம் சாப்பிட்டது வந்து நம்ம இந்த ஜெண்டர்ல தான் ரொம்ப தெளிவா பார்க்க முடியும் இவ்வளவு அநியாயம் நடந்துட்டு இருக்கு அப்பா எங்க யாரோட அப்பா இவ்வளவு அநியாயம் நடந்துட்டு இருக்கு ரேஷன் கடையில முப்பதாவது நாள் போனா பொருள் கிடைக்க மாட்டேங்குது காரணம் இவ்வளவு பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு நீங்க யாருக்கு அப்பா கிறிஸ்டி கப்பாவா கிறிஸ்டி குமாரசாமி கப்பாவா இல்ல இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்பாவா நீங்க ஊழல்வாதிகளா அப்பாவா இல்லை இந்த ஊழல்னால பாதிக்கப்படக்கூடிய ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்களுடைய அப்பாவா முருகர் பெயரால இப்படி ஒரு ஊழலா நீங்க எல்லாம் டீச்சர் பார்த்திருப்பீங்க நிறைய பேர் அது அறநிலையத்துறையா முருகர் பெயரால எந்த அமைச்சர் இருக்கிறாரு இப்படிலாம் நிறைய பேர் போட்டிருந்தீங்க ஆனா ஊழல்ல பல வகை இருக்கு மிக மோசமான ஊழல் எது மிக ஏழ்மையில இருக்கக்கூடியவர்களை மிகப்பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய ஊழல்கள் இருக்கு பாத்தீங்களா இதுதான் மன்னிக்கவே முடியாத ஊழல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசும் ஊழல் கூட்டணி வைத்து ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரேஷன் ஊழல் செய்தது எப்படி என்பதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் இந்த ஊழல் எதுல நடந்திருக்கு ரேஷன் துறையில நெல் இருக்கு இல்லையா விவசாயிகள் நெல் அறுவடை பண்ணதுக்கு பிறகு அவங்க டைரக்ட் எடுத்துட்டு எடுத்துட்டு வருவாங்க அந்த வர்ற அங்கிருந்து பல்வேறு கொடவுனுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுறதா இருக்கலாம் இல்லை ரைஸ் மில்லில் போய் அதை அரிசியாக மாற்றி திரும்ப தாலுக்கு லெவல் கொடவுனுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருக்கலாம் இல்லை மற்ற மாவட்டங்களுக்கு இப்போ டெல்டா மாவட்டங்கள்லேருந்து ட்ரெயினில் ஏற்றி மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த மாவட்டத்தில் இருந்து இன்னொரு கொடவுனுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருக்கலாம் இந்த அனைத்து விதமான போக்குவரத்தையும் மேனேஜ் செய்வதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் டெண்டர் போடுறாங்க இந்த டெண்டர்ல தான் இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறத நம்ம பார்க்கணும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போடக்கூடிய இந்த டெண்டர்களில் விசித்திரமான டெண்டர் கண்டிஷன்லாம் வைக்கிறாங்க என்ன அப்படின்னா புதுசா எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் அந்த லாரி ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது டிரான்ஸ்போர்ட்டே கிடையாது எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் பரவாயில்ல அவங்க கூட இதில் பங்கெடுக்கலாம் ரைட்டு அது எப்பவுமே புதுசாக வரவங்க கொஞ்சம் அலோவ் பண்ணணும் இல்லையா அப்போ வந்து காம்படிஷன் அப்படிங்கிறது இருக்கும் அவங்களுக்கு டேர்ன் ஓவர் தேவையில்லை அவங்களுக்கு எந்த விதமான அனுபவமும் தேவையில்லை அவங்க பேலன்ஸ் ஷீட் சப்மிட் எதுவுமே தேவையில்லை அவங்க டெண்டர் வேல்யூல ஒரு அஞ்சு பர்சன்ட் பணத்தை மட்டும் பேங்க் கேரண்டியா கொடுத்தா போதும் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா இவ்வளோ நாளாக லாரி ஓடிட்டு இருந்தாங்க இல்லையா அந்த லாரி ஓடிட்டு இருந்தவங்க எல்லாரும் அவங்களுடைய டேர்ன் ஓவர் என்னன்னு தெரியும் அவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம சிவில் சப்ளைஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் அப்போ இவங்க எல்லாம் நிறைய போட்டி போடணும் பங்கெடுக்கணும்னா எவ்வளவு வைக்கணும் அப்படிங்கிறது அவங்க நல்லா கணக்கு தெரியும் அதெல்லாம் கணக்கு பார்த்து இவங்களாம் ஒருத்தர் கூட குவாலிஃபை ஆயிடக்கூடாது அப்படின்னு அதுக்கு ஏத்த மாதிரி டெண்டர் கண்டிஷனை வைக்கிறாங்க ஒரே டெண்டர்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் மல்டிபிள் டெண்டர்ல ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வச்சு இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸை சேர்த்து இதுல என்ன காமடினா ஒருத்தர் கூட எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்டர் உதாரணத்துக்கு நாம முதல்ல மதுரை மாவட்டத்தை மதுரை மாவட்டத்தில் அசோக் டிரான்ஸ்போர்ட் ஜெயலட்சுமி டிரான்ஸ்போர்ட் கந்தசாமி என்டர்பிரைசஸ் மாரியம்மாள் லாரி டிரான்ஸ்போர்ட்ஸ் மலர் சால்வென்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் பிரைவேட் லிமிடெட் இதை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தெரியும் தோணும் அசோக் டிரான்ஸ்போர்ட் ஜெயலட்சுமி டிரான்ஸ்போர்ட் கார்த்திகையா இல்ல அதுங்க ஏதோ என்டர்பிரைஸ் இருக்கு மாரியம்மாள் லாரி டிரான்ஸ்போர்ட்ஸ் இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட் காரங்க எல்லாம் இருக்கிறாங்க குவாலிஃபை ஆவாங்கன்னு நினைப்பீங்க ஆனால் இந்த மூணு டிரான்ஸ்போர்ட்டும் குவாலிஃபை ஆகலை அந்த மலர் சால்வெண்ட் எக்ஸ்ட்ராக்ஷனும் குவாலிஃபை ஆகலை இதில் டெக்னிக்கல் பிட்லேயே அதாவது இந்த டேர்ன் ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கண்டிஷன்லேயே அவுட்டு ஆனால் யார் குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க ரெண்டு கம்பெனி நல்லா நோட் பண்ணுங்க கந்தசாமி அன்கோ கார்த்திகேயா என்டர்பிரைசஸ் இவங்க ரெண்டு பேரும் டிரான்ஸ்போர்ட் கம்பெனியே கிடையாது இவங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது ஆனா அந்த அஞ்சு பர்சன்ட் புதுசா வரவங்க அஞ்சு பர்சன்ட் கட்டிட்டு நின்ற வேலையில அஞ்சு பர்சன்ட் கட்டிட்டு யாரோட பங்கெடுக்கலாம் இல்லையா அதனால இவங்க வந்துடுறாங்க ஒரு மாவட்டத்தில் தான் இப்படியா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல அடுத்தது அரியல் உருவானா உங்களுக்கு உருவானத்துக்கு அப்படிங்கிறேன் கந்தசாமி மணிவண்ணன் டிரான்ஸ்போர்ட் பங்கெடுக்கிறாங்க முருகா என்டர்பிரைசஸ் பங்கெடுக்கிறாங்க வெங்கடேஸ்வரா லாரி சர்வீஸ் பங்கெடுக்கிறாங்க மணிவண்ணன் டிரான்ஸ்போர்ட்ஸோ வெங்கடேஸ்வரர் லாரி சர்வீஸோ குவாலிஃபை குவாலிஃபைஆர்ல யார் குவாலிஃபை குவாலிஃபைஆறாங்க கந்தசாமியோ முருகா என்டர்பிரைசஸ் ரெண்டே ரெண்டு பேரும் தான் குவாலிஃபை குவாலிஃபைஆர் இவங்க ரெண்டு பேருக்கும் ட்ரான்ஸ்போர்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது குவாலிஃபை ஆனவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது ஆனால் யாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மணிமன்னன் டிரான்ஸ்போர்ட்ஸோ வெங்கடேஸ்வர லாரி இதுல குவாலிஃபை ஆக முடியாது இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டமும் எடுத்தீங்கன்னா அந்த காரங்க லாரி ஓட்டுறாங்க இல்லையா அவங்க யாரும் இந்த டெண்டர்ல குவாலிஃபை ஆகலை ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களுடைய டேட்டா நம்மக்கிட்டே இருக்குது திருப்பூரை தவிர இந்த முப்பத்தி ஏழு மாவட்டங்களுடைய டேட்டாவும் நீங்கள் இப்போ ஸ்கிரீனில் பார்க்கலாம் இது எல்லாத்துலேயும் எல்லாரும் போ நிறைய பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் போட்டி போட்டிருக்கலாம் ஆனா டெக்னிக்கல் பிட்லயே அதாவது உங்களுக்கு திறனே கிடையாது அதனால நீங்கள் எல்லாம் ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி லாரி ஓட்டுறவங்க டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கலாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு எல்லா மாவட்டங்களிலும் டெக்னிக்கலி குவாலிஃபைட நீங்க பார்க்கலாம் முனே மூணு கம்பெனி தான் மாறி மாறி இருக்கும் கந்தசாமி அன்கோ கார்த்திகேயா என்டர்பிரைசஸ் முருகா என்டர்பிரைசஸ் இந்த மூணு பேர் தான் மாறி மாறி இருக்கிறாங்க இது மூணு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் டெண்டரை வின் பண்றாங்க நீங்க பார்க்கலாம் இந்த மூவி முப்பத்தேழு மாவட்டங்கள்ல கந்தசாமி அன்கோ பதினாறு மாவட்டங்கள்ல டெண்டரை வின் பண்ணியிருக்கிறாங்க கார்த்திகேயா என்டர்பிரைசஸ் பதிமூணு மாவட்டங்கள்ல வின் பண்ணியிருக்கிறாங்க முருகா என்டர்பிரைசஸ் எட்டு மாவட்டங்கள்ல வின் பண்ணியிருக்காங்க சோ முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்ல இவங்க தான் டெண்டர் வின் பண்றாங்க இது ரொம்ப விசித்திரமா இருக்கு இல்லையா இந்த மூணு கம்பெனியும் லாரி ஓட்டுறதுல டிரான்ஸ்போர்ட்ல எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது வெறும் அஞ்சு பர்சன்ட் கட்டிட்டு எல்லா டெண்டரையும் ஒரு புது கம்பெனி புதுசா இந்த ஃபீல்டுல என்ற ஆறவங்க எடுத்துகிட்டு போயிட முடியுமா யார் இவங்கல்லாம் முருகர் பேரால அதாவது எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கிறாங்கன்னா அந்த அதிகாரிகள்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகர் பேரா வச்சிருக்கிறாங்க என்னடா எல்லா முருகர் பேரா இருக்கு யாரோட கம்பெனி இதெல்லாம் அப்படின்னு ஒரு டவுட் ஆட்டோமேட்டிக்கா வருமா இல்லையா அப்புறம் விசாரிச்சாதான் தெரியுது இது எல்லாம் நம்ம கிறிஸ்டி குமாரசாமி இருக்கிறார் இல்லையா அவங்களுடைய பினாமி நிறுவனங்களாக உருவாக்கப்பட்டது எல்லா மாவட்டத்திலையும் சொல்லிட்டாங்க கிறிஸ்தி நிறுவனம் தான் எடுக்கணும் அப்படின்னு குமாரசாமி என்ன யோசிச்சிருக்கிறாரு முருகர் பேர்ல இருக்கக்கூடியன்னா இப்போ என்னுடைய பினாமிகளா உருவாக்கக்கூடியவங்க எல்லாரும் முருகர் பேராகவே வச்சிட வேண்டியது கந்தசாமி இப்ப மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட எல்லாம் போய் ஒவ்வொருத்தருக்கிட்டே அப்பா இதை குவாலிஃபை பண்ணுப்பா இவங்க தான் வின் பண்ணணும் சொல்லணும் அது ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம் முருகர் பேர் இருக்கிற கம்பெனிக்கு டெண்டர் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டங்கள்லயும் இவங்க தான் எடுக்கிறாங்க அப்படிங்கறத இது அந்த காலகட்டத்திலேயே நமக்கு தெரிய வருது ஏன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த டெண்டர் எல்லாம் பினான்சியல் பிட் எல்லாம் ஓபன் பண்ணி அந்த நேரத்தில் அப்படியே வச்சிருக்காங்க கொடுக்கலாம்னு அப்ப நமக்கு இந்த தகவல் வந்து நம்ம என்ன பண்றோம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அப்புறம் அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறோம் எங்க ஐஏஎஸ் திரும்ப நீங்க ரேஷன் துறையில கொண்டு வந்திருக்கிறீங்க ஏற்கனவே ரேஷன் துறையில கிறிஸ்டி நிறுவனம் வந்து இந்த பருப்பு சக்கர பாமாயில்ல எல்லாம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணும் போதெல்லாம் அவர் கோபால் தான் இந்த மாதிரி ஆர்டர்லாம் கொடுத்திருக்கிறாரு கோபால் சுதாதேவி ஐஏஎஸ்லாம் அந்த கோபாலே நீங்க திரும்ப செக்ரட்டரி ஆக்கினீங்கன்னா கிறிஸ்டிக்கு ஆதரவா இந்த மாதிரி ரேஷன் துறையில இப்ப இந்த டிரான்ஸ்போர்ட் டென் எல்லாம் தான் இவர் கொண்டு வரப்பட்டிருக்கிறாருன்னு எங்களுக்கு சொல்றாங்க இவரை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு நாங்கள் ஒரு லெட்டர் அப்பவே அனுப்புறோம் நீங்க பார்க்கலாம் அந்த லெட்டரையும் கவர்மெண்ட் அப்போ எதுவும் பண்ணல ஆனா ரொம்ப முக்கியமா இந்த டெண்டரை ஹோல்டு பண்ணிட்டாங்க கொஞ்சம் மாசத்துக்கு அப்படியே கண்டினியூ ஆகுது இப்படியே பத்து மாசத்துக்கு மேல ஆயிடுது டெண்டர் ஓபன் பண்ணி டெண்டர் ஒன்னு சொல்லுது என்ன ரூல்ஸ்ல செக்ஷன் இருபத்தி ஆறுல ஒன்னு சொல்லுது இந்த டெண்டருக்கு தொண்ணூறு நாள் அந்த தொண்ணூறு நாளை தாண்டி நூத்தி எண்பது நாள் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா முதல்ல ஒரு மூணு மாசம் அப்புறம் ஒரு ஆறு மாசம் மொத்தம் ஒன்பது மாதம் வரைக்கும் அந்த டெண்டர் வேலிடா இருக்கலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஏதோ ஒரு காரணத்தினால என்னால் மூணு மாசத்துக்குள்ள முடியல அப்புறமா நான் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் வாங்கி எக்ஸ்டென்ஷன் வாங்கி இன்னொரு ஆறு மாதம் வரைக்கும் அதிகபட்சமாக பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த டெண்டர் வீதி சொல்லுது அப்போ ஒம்பது மாதத்துக்குள்ளே பண்ணிட்டுருக்கணும் ஒன்பது மாதம் முடியுது யாருக்கும் எந்த ஆர்டரும் போகலை அப்போ சரி வேற வழியே கிடையாது இந்த டெண்டர் கேன்சல் பண்ணி தான் ஆகணும் இதுதான் டெண்டர் வீதி அண்ணுவாங்கன்னு பார்த்தா ஜூன் கடைசியில் ஜூலை முதல் வாரத்தில் எல்லா மாவட்டத்துக்கும் கந்தசாமிக்கு முருகாக்கு கார்த்திகேயாவுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க எல்லாம் ஓட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னடா ரேட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தா தான் பெரிய ஷாக்கே இந்த கொல்யூஷன் இந்த கூட்டு சதி நடக்குது பார்த்தீங்களா இந்த மூணு கம்பெனிக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு அதோடைய விளைவு என்ன அப்படின்னா மக்கள் ஆகிய நம்ம தலைமையில் தான் இடி மாதிரி வந்து போயிடுது என்ன அந்த இடி முதல் எட்டு கிலோமீட்டருக்கு இப்போ ஜென்ரலாக இந்த டிபிசிலேருந்து எடுத்தாங்க போறாங்க இல்லை ரைஸ் மில்க்கு போறாங்க இதெல்லாம் மோஸ்ட்லி எட்டு கிலோமீட்டருக்குள்ளே வரும் சிலதெல்லாம் எட்டு கிலோமீட்டர் தாண்டி வரும் நம்ம முதல் எட்டு கிலோமீட்டர் எடுத்துக்கணுமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த முதல் எட்டு கிலோமீட்டருக்கு இந்த டெண்டர்கள் எல்லாத்துலயும் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு பல மாவட்டங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு இன்னும் சில மாவட்டங்கள் இன்னும் கூடுதலாக கொடுக்கறதுக்காங்க அது கொஞ்சம் ஹில்லி ரீஜன் அப்படிங்கறதுலாம் நம்ம இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எடுத்துக்கணும் உதாரணத்துக்கு நீங்க ஸ்க்ரீனில் பார்க்குறது திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டத்தில் நீங்க பாக்குறீங்க ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு இந்த டெண்டர் கிறிஸ்டி பினாமி நிறுவனமான முருகா என்டர்பிரைசஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க ஏங்க ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய் முதல் எட்டு கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க இது சரி தப்புன்னு எப்படி சொல்லுவீங்க சரி தப்புன்னு எப்படி சொல்ல முடியும் டெண்டர்ல அப்படின்னா இரண்டு வகையில பார்க்கணும் ஒன்னு டெண்டர் ஆவணத்திலேயே அரசாங்கம் ஒரு ஷெடியூல் ரேட் ஒண்ணு வைப்பாங்க அரசாங்கம் என்ன சந்தை விலைன்னு நினைக்கிறாங்களோ அந்த ரேட்டை வைப்பாங்க இப்போ இந்த டெண்டர்லாம் என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் முதல் எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் அரசாங்கம் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு இரநூத்தி எண்பத்தி ரூபாய் அந்த கான்ட்ராக்டருக்கு கொடுப்போம் ஸோ நம்ம என்ன யோசிப்போம் இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா பக்கத்தில் கான்ட்ராக்டர் கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க ஃபைனலைஸ் பண்ணுவாங்கன்னு ஆனால் இவங்க எவ்வளோக்கு ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா அதாவது கிட்டத்தட்ட நூற்றி ஏழு சதவீதம் அதிகமாக இந்த எட்டு கிலோமீட்டருக்கு முன்னூற்றி பத்து ரூபாய் அதிகமாக நம்ம இரண்டாவது ஒரு கம்பாரிசன் பார்ப்போம் கம்பாரிசன் எப்படி பார்க்க முடியும் இதற்கு முன்பு டிரான்ஸ்போர்ட்ல யார் என்ன ஓட்டிட்டு இருந்தாங்க எவ்வளவு ரூபாய்க்கு ஓட்டிட்டு இருந்தாங்கன்னு பார்க்கலாம் இல்லையா இப்போ இந்த டெண்டர் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்படுது அது நிறுத்தி வைக்கப்படுகிறது ஆகஸ்ட்ல பினான்சியல் பீட் ஓபன் பண்ணாலும் நிறுத்தி வைக்கப்படுகிறது இல்லையா அதற்கு பிறகு அடுத்த வருடம் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில ஜூலை ஒன்னாம் தேதி தான் அவங்களுக்கு டெண்டர் கொடுக்குறாங்க ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல ஓட்டிட்டு இருந்தாங்கல்ல எப்படி ஓட்டினாங்க அந்தந்த மாவட்டத்துல நீங்களே ஓட்டுங்க அங்க லோக்கலா இருக்கக்கூடிய அவங்க கிட்ட கொட்டேஷன் வாங்கி லாரி டிரான்ஸ்போர்ட் ஓனர்ஸ் கொட்டேஷன் வாங்கி ஓட்டுங்கன்னு சொன்னாங்க சோ டெண்டரை விட ஜென்ரலா அது கொஞ்சம் கூட இருக்கும் அவங்க எவ்வளவு ரூபாய்க்கு ஓட்டிருக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம் திருவாரூர் மாவட்டத்துல முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அதாவது முதல் எட்டு கிலோமீட்டர் முன்னூத்தி இருபத்தி ரூபாய்க்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஓட்டியிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய் எங்க இருக்கு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் எங்க இருக்கு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வரை முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு திருவாரூர் மாவட்டத்தில் ஓட்டிட்டு இருக்கிறாங்க உடனடியாக அடுத்த நாள் முதல் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு திருவாரூர் மாவட்டத்தில் கிறிஸ்டி பினாமி நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படுது புரியுதா இந்த வித்தியாசம் அப்போ ஒரே நாள்ல எங்க முன்னூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐநூத்தி ரூபாய்க்கு இந்த டெண்டர்னால நமக்கு என்ன இழப்பு அப்படின்னா பலவிதமான இழப்புகள் இருக்கு நம்ம எக்கனாமிக் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ஒரு அரசாங்கம் இந்த போல ஒரு டெண்டர் விட்டுறாங்கன்னா ஷெட்யூல் ரேட் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா ஷெட்யூல் ரேட்டுங்கிறது எவ்வளவு சந்தை விலை இருக்குது அப்படின்னு கணக்கு பண்ணி தான் இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபான்னு வைக்கிறாங்க ஜென்ரலாக அதோட ஒரு பர்சன்ட் கூட சொல்லுவாங்க குறைச்சி சொல்லுவாங்க ஆனால் இங்கே நூற்றி ஏழு சதவீதம் அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க அதாவது இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா ஒரு மெட்ரிக் டனுக்கு பதில் முதல் கிட்ட கிலோமீட்டருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் கொடுத்துருக்குறாங்க அப்போ ஒரு மெட்ரிக் டனுக்கு முந்நூற்றி பத்து ரூபாய் இழப்பு அரசாங்கத்திற்கு இதனால் ஏற்படுகிறது இது எவ்வளவு லட்சம் டன் ஒரு வருஷத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல நாற்பது லட்சம் டன் டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ்ல நாங்கள் ப்ரொக்யூர் பண்றோம் அப்படின்றாங்க நாற்பது லட்சம் டன் அப்படின்னா நீங்க நாற்பது லட்சம் டன் இன்டூ ரொம்ப மினிமம் டிஸ்டன்ஸ் முதல் எட்டு கிலோமீட்டர் போட்டுப்போம் பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர்லாம் கூட போகலாம் ஆனால் நம்ம ரொம்ப குறைந்தபட்ச இழப்பையும் எடுத்துப்போமே எல்லாமே எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குது அப்ப அந்த எட்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்குன்னு கூட ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முன்னூத்தி பத்து ரூபாய் என்றால் நாற்பது லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு இது நூத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் இல்லையா முன்னூத்தி பத்து இன்டூ நாற்பது லட்சம் டன் ஆனா ஒரு ட்ரிப் தான் அடிக்கிறாங்களா பல ட்ரிப்பு அந்த நெல்லை கொண்டு போய் கொடவுன்ல போடுறது கொடவுன்ல இருந்து மில்லுக்கு போறது மில்லுல இருந்து திரும்ப கொடவுனுக்கு வருது திரும்ப போய் ரயில்ல ஏத்துறது ரயில்ல போய் இன்னொரு மாவட்டத்துக்கு போகுது அந்த மாவட்டத்துல கொடவுனுக்கு போகுது அங்கே தாலுக்குடும் இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு ட்ரிப் அடிக்கும் நம்ம குறைந்தபட்சம் நாலு ட்ரிப் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ நாலு ட்ரிப் ஒரு நெல் அடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க நூத்தி இருபத்தி நான்கு கோடி இன்டூ நாலு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் இழப்பு ஒரு ஆண்டுக்கு இந்த டெண்டர் ரெண்டு ஆண்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்ப ரெண்டு ஆண்டுக்கு இந்த டெண்டர்னால அரசாங்கத்திற்கு ஏற்படக்கூடிய இழப்பு வரி ஏற்படக்கூடிய இழப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் அபேஸ் சரிங்க இவ்வளோ பெரிய இழப்பு எப்படிங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இவங்க தான் புது கம்பெனி ஒன்றுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க இவங்க உண்மையிலே பண்றாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரி நாங்கள் போய் பார்த்தோம் இந்த கந்தசாமி முருகா எல்லாம் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கம்பெனிக்காக போய் பார்த்தோம் கார்த்திகேயா என்டர்பிரைசஸ் திருச்செங்கோட்டில் எங்க இருக்கிறாங்கன்னு போய் பார்த்தா ஒரு மளிகை கடை மாடியில் ஒரு பத்து பை பத்து ரூம்ல இருக்கிறாங்க நீங்க பார்க்கலாம் போட்டோல பத்து பை பத்து ரூம்ல ஒரு கம்ப்யூட்டர் ஒரு பிரிண்டர் ஒரு ஆள் மேக்ஸிமம் அவ்வளவுதானே அங்க இருக்கிறாங்க அடுத்தது கந்தசாமி என் கோக்க அங்க ராசிபுத்துல போய் அங்க பத்து பை பத்து ரூம் அங்க ஒரு கடல்ல வச்சிருக்கிறாங்க கம்பெனிய பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சைக்கிள் கடைக்காரர்கிட்ட கேட்டோம் எல்லாம் எப்ப வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்ப வருவாங்க தெரியாதுங்க அப்பப்ப வருவாங்க போவாங்க யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மேக்சிமம் வருவாங்க கிறிஸ்டி கம்பெனி தானே அது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா போய் பார்த்தா கிறிஸ்டியோட கம்பெனி தான் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுது ஒரு பத்து பை பத்து ரூம்ல ஒரு கம்ப்யூட்டர் டெண்டர் வச்சிருக்காங்க சரி நாங்க அங்கேயும் சேலம் ஓமலூரும் போயிட்டோம் அங்க போய் பார்த்தா ஓம் முருகா என்டர்பிரைசஸ் மேல அதுவும் ஷட்டர் க்ளோஸ் ஆகி ஒரு பத்து பை பத்து ரூம்ல தான் வச்சிருக்காங்க இவ்வளவுதான் கம்பெனிய ஒரு பத்து பை பத்து ரூம்ல வச்சிருக்கிற கம்பெனி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் டெண்டர்கள் பண்றதை பார்த்துருக்கீங்களா இங்க நீங்க பார்க்கலாம் இந்த டிரான்ஸ்போர்ட் எல்லாம் யார் பண்றாங்க அப்போ இவங்க எல்லாம் பத்து பை பத்து ரூம்ல வச்சிருக்காங்க ஆபீஸ் அப்ப யார் டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க உண்மையிலே இவங்க தான் பண்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு இல்ல ஏற்கனவே பருப்பு சக்கர பாமாயில் பார்த்த மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் கடைசியில் கொடுவன் வரைக்கும் பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே செஞ்சிடறாங்க அவங்களுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இவங்க முந்நூறு ரூபாய் அடிச்சிடறாங்க மொத்தம் அறநூறு ரூபாய் இல்லையா அவங்களுக்கு முந்நூறு ரூபாய் மார்க்கெட் ரேட் தானப்பா மார்க்கெட் ரேட்டு நீ வச்சுக்கோ முந்நூறு ரூபாய் அப்படின்னு ஒரு மெட்ரிக் டன் கொடுத்துட்டு மீதி முந்நூறு ரூபாய ஒரு கம்ப்யூட்டர் ஒரு பிரிண்டர் வச்சு சூப்பராக அடிக்கிறாங்க கிறிஸ்டியோடைய இந்த பினாமி நிறுவனங்கள் ஏங்க அந்த மாதிரி அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாமே நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் இதுக்கெல்லாம் எதுவும் கண்டிஷன் கண்டிஷன் இல்லையா அப்படின்னு மிக தெளிவாக ஒரு சப்லெட் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது சப்கான்ட்ராக்ட் முழுவதையும் தான் சப்க் பண்ண கூட ஒரு சின்ன பகுதியை கூட எனி பார்ட் ஒரு சின்ன பகுதியை கூட சப்க் பண்ண கூடாதுன்னு தெளிவாக இருக்கு அப்போ இந்த கந்தசாமி கார்த்திகையா ஒன்றும் இல்லாத கம்பெனி எப்படி அவங்க எல்லாத்தையும் சப்கான்ட்ராக்ட் பண்ணி அரசாங்கம் ஏற்றுக்குது இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா இவங்க சப்கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரை போய் கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்காக நான் ஒரு ப்ரூஃபையும் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன் இப்போ மார்ச் மாதம் தஞ்சாவூரில் எந்தெந்த இருந்து எவ்வளவு மூட்டை நெல்லை எடுத்துகிட்டு போய் மில்லுல அரைக்கணுங்கிறதுக்கான அந்த இன்டன் போட்டிருக்கிறாங்க நீங்கள் பார்க்கலாம் மார்ச் மாதத்தில் இதுல தஞ்சாவூர்ல சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன்ல கீழ நீங்க அதிகாரிகள் எல்லாம் சைன் போட்டு யார் யாருக்குலாம் இந்த இன்னட் அனுப்புறாங்கன்னு பாருங்க அந்த மில்காரங்களுக்கு எல்லாம் அனுப்புறாங்க ரைட்டு அதுக்கப்புறம் கந்தசாமி அன்கோ அவர் தான் தஞ்சாவூர்ல கான்ட்ராக்ட் வின் பண்ணவர் அவருக்கு அனுப்புறாங்க ரைட்டு அதுக்கப்புறம் இந்த ஏஎஸ்பி டி பாலகிருஷ்ணனுக்கும் இந்த இன்டர்நெட் எல்லாம் அனுப்புறாங்களே டிரான்ஸ்போர்ட் போட்டு அவர் யாரு அவருக்கு ஏன் அனுப்புறாங்க அவர் தான் டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் கிடையாது இந்த டெண்டர்ல இந்த டெண்டர்ல வின் பண்ணது கந்தசாமி அன்கோ தான் அப்ப கந்தசாமி அன்கோக்கு தான் அனுப்பணும் ஏன்னா வேலையெல்லாம் செய்வது அந்த மாவட்டத்துல கிளாரி ஓட்டுகிறது இந்த வேலைகளை செய்வது ஏஎஸ்பிடி பாலகிருஷ்ணன் அவரு தான் பாத்துக்கிறாரு அவரு இன்னும் சில கான்ட்ராக்டர்லாம் வச்சு அவங்க டெண்டர் கொடுக்கறது அந்த மாதிரி சப்புக்கு மேல சப்பெல்லாம் கூட பல இடங்கள்ல போயிட்டு இருக்கிறதுலாம் நம்ம கேள்விப்படுறோம் அதனால ஏஎஸ்பிடி பாலகிருஷ்ணனுக்கும் சேர்த்து அதாவது சப்கான்ட்ராக்டருக்கும் சேர்த்து இந்த ரிஜிஸ்டர்ல அனுப்புறாங்க இதை விட காமெடி அப்ப என்ன அர்த்தம் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் இவர்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும் இந்த டெண்டர் கண்டிஷன் என்ன இருக்கு இதை வயலேட் செய்தால் நீங்கள் பார்க்கலாம் உடனடியாக டெண்டர் ரத்து செய்யப்படும் ரத்து காமிச்சிட்டோம்ல பண்ணுவீங்களா பக்கத்துல போறோம் இவ்வளவு பெரிய ஊழல் வெறும் மாவட்ட அளவில் மட்டும் பண்ணிட முடியுமா யோசிச்சு பாருங்க இந்த டெண்டரை அப்ரூவ் பண்ற கமிட்டி எது இதற்கு நீங்க பார்க்கலாம் ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா ஏன் ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து இதுக்கு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்கன்னா இந்த டெண்டருக்கான மொத்த பணமுமே மத்திய அரசாங்கம் தான் கொடுக்குது மத்திய அரசாங்கம் கைட்லைன் போடுறாங்க என்னென்னு போடுறாங்க ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் இந்த டிரான்ஸ்போர்ட் டெண்டரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஸ்டேட் லெவல் கமிட்டின்னு ஒன்று இருக்கும் இந்த ஸ்டேட் லெவல் கமிட்டியில யாரெல்லாம் இருப்பாங்க அந்த மாநிலத்துடைய ஃபுட் செக்ரட்டரி நம்ம கோபால் ஐஏஎஸ் இருக்கிறாரு அப்புறம் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் ஆஃப் ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா சதர்ன் ரீஜனுக்கு இருப்பாங்க இல்லையா அவங்க அதற்கு பிறகு இங்க லோக்கலா தமிழ்நாட்டில் ஒரு ஜிஎம் இருப்பார் இல்லையா ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு ஸ்டேட் எம்ப்ளாயி அவரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தர் இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் ஸ்டேட் லெவல் கமிட்டி இந்த கமிட்டி தான் அப்ரூவ் பண்ணணும் இப்போ இதில் என்னன்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா ஸ்டேட் லெவல் கமிட்டியில் மாநில அரசும் இருக்கு மாநில அரசுலேருந்து நிறைய அதிகாரிகள் இருக்கிறாங்க மத்திய அரசாங்க அதிகாரியும் ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரும் இருக்கிறாங்க அப்போ இங்க இருக்கிற உணவுத்துறை தமிழ்நாட்டுடைய உணவுத்துறை நம்ம சக்கரபாணி அவருடைய துறையிலிருந்தும் அதிகாரிகள் இருக்கிறார்கள் அங்கு நம்ம பிரகலாத் ஜோஷி அவருடைய துறை உணவுத்துறை மத்திய உணவுத்துறையிலிருந்தும் அதிகாரி இருக்கிறார் அப்போ யாராவது ஒருத்தர் இதுக்கு அப்செக்ஷன் பண்ணியிருந்தா இன்னும் இருக்கும் இல்லையா இன்ஃபேக்ட் நாங்க என்ன கேள்விப்படுறோம்னா இந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம ஏற்கனவே புகார் எல்லாம் கொடுத்திருந்தோம் அரப்பு இந்த மாதிரி புகார் எல்லாம் ஆல்ரெடி ஸ்பிரெட் ஆயிடுச்சு எக்ஸிகூட்டிவ் டைரக்டர் ஆப் எஃப்சிஐ இதெல்லாம் நான் கையெழுத்து போட மாட்டேன் இருநூத்தி எண்பத்தி எட்டு தான் ஷெட்யூல் ரேட் இருக்கு எங்க ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு சொல்றீங்க இவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கிறதுல நான் எப்படி கையெழுத்து போட முடியும் அவங்க போடல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல என்ன நடந்ததுன்னு தெரியும் தேர்தல் நடந்தது தேர்தல் நடந்து ஜூன் மாதம் மத்தியில பாஜக மீண்டும் வருது பாஜக வந்த உடனே ஜூன் பத்தாம் தேதி அவர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் அமைச்சராகிறார் அதற்கு பிறகு மத்தியில் பாஜக வந்ததற்கு பிறகு நாங்கள் என்ன கேள்விப்படுகிறோம் என்றால் இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் அடம் பிடிக்கிறாங்க இல்லையா சைன் பண்ண முடியாதுன்னு அவர்களை லீவ்ல போக சொல்லிட்டு அதற்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரியா ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாநிலத்தில் சக்கரபாணி துறையில் இருக்கக்கூடிய கோபால் ஐஏஎஸ் மற்றவர்கள் எல்லாம் ரெடியா இருக்கு ஆல்ரெடி சைன் போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க இந்த ஒரு அதிகாரி அடம் பிடிச்சிட்டே இருந்தா எங்க மத்திய அரசாங்கத்துல அந்த அதிகாரியை லீவ்ல போக சொல்லிட்டு அதற்கு கீழே இருக்கக்கூடிய ஜேடிஐ வைத்து சைன் போட வச்சு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி நீங்க பாக்குறீங்க ஆர்டர் கொடுத்தாச்சு இப்போ அந்த இடிஎஃப்சிய யாரு லீவ்ல போக சொன்னது அப்படின்னு நம்ம மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் கண்டுபிடிச்சு சொல்வாரா இல்ல நம்ம விஸ்வகுரு மிஸ்டர் மோடி கண்டுபிடிச்சி சொல்லுவாரான்னு நமக்கு தெரியாது கேட்போம் யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்சி சொல்லுங்க அவங்கள யார் லீவ்ல போக சொன்னாங்க யார் அதற்கு அடுத்த கட்டி இருக்கக்கூடிய அதிகாரியாக சைன் போட வச்சாங்க எப்படி இந்த மாதிரி ஊழல்கள்லாம் கண்ணு முன்னாடி இப்படி அப்பட்டமா செய்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நல்லா பார்க்கணும் வெளியில என்னெல்லாமோ சண்டை நடக்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம் ஆனால் உள்ளுக்குள்ள ஊழல் கூட்டணி எவ்வளோ வலுவா இருக்குன்னு பாத்தீங்களா ஒரு பக்கம் திமுக அரசு இன்னொரு பக்கம் பாஜக அரசு பாசிசமும் பாயாசமும் பாசிசத்தோடய உட்காந்து பாயசம் சாப்பிட்டதை வந்து நம்ம இந்த டெண்டர்ல தான் ரொம்ப தெளிவா பார்க்க முடியும் இல்லையா சரி நம்ம இன்னொன்னு ரொம்ப முக்கியமா நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த ஸ்டேட் லெவல் கமிட்டி இருக்கிறாங்க இல்லையா மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இவங்க தான் ஷெட்யூல் ரேட்டே முடிவு பண்றாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சர்க்குலர்லாம் நீங்க பார்க்கலாம் எப்படி சந்தை நிலையை வைத்து மார்க்கெட் சர்வே செய்து இந்த ஸ்டேட் லெவல் கமிட்டி முடிவு பண்ணணும் ரேட்டுன்னு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ரேட்டு வந்து ஏதோ எங்களுக்கு தெரியாத ரேட்டு அப்படின்னுலாம் சொல்ல முடியாது ஏன்னா இந்த ஸ்டேட் லெவல் கமிட்டி தான் டெண்டர் போடுவதற்கு முன்பாக இருநூத்தி எண்பத்தெட்டு ரூபா தான் மார்க்கெட்டில் இருக்குன்னு முடிவு பண்ணியிருக்காங்க ஆஃப்கோர்ஸ் கோபால் அந்த ஸ்டேட் லெவல் கமிட்டியில் இல்லை அதுக்கு முன்னாடி ஜெகநாதன் இருந்தார் ராதாகிருஷ்ணன் இருந்தாரு ஜெகநாதன்லாம் அஞ்சே மாதம் அந்த சீட்ல உட்கார வச்சு அமிச்சிட்டாங்க ஏன்னா அவர் தான் கிறிஸ்டிக்கெல்லாம் இந்த டெண்டர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு இவ்வளோ விலையில் எப்படிங்க கொடுக்க முடியும்னு இருப்பாரு அவர் அமிச்சிட்டு தான் கோபால கொண்டு வராங்க கோபால கொண்டு வந்து இந்த டெண்டர் கிறிஸ்டிக்கு கொடுக்குறதுக்காகவே பட் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஸ்டேட் லெவல் கமிட்டி ஏற்கனவே டெண்டர் போடுவதற்கு முன்பு மார்க்கெட் சர்வே பண்ணி டூ எயிட்டி மோடி அரசாங்கமும் ஸ்டாலின் அரசாங்கமும் செஞ்சிருக்கிறார் நண்பர்களே உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு ரேஷன் கடைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா முதல் ஐந்து நாட்கள்ல போனாதான் பொருள்கள் எல்லாம் கிடைக்கணும் எப்படி கூட்டத்துல அடிச்சு மக்கள் போக வேண்டிய நிலைமைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த நிலைமை உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரேஷன் கார்டு இருக்கு நான் இருபதாவது நாள் போனாலும் முப்பதாவது நாள் போனாலும் எந்த நாள் போனாலும் ஆயிரம் கோடியை கொண்டு போய் கிறிஸ்டி கையில கொடுத்தீங்க ஊழல் செஞ்சீங்க அப்படின்னா ரேஷன் துறையில போதுமான பணம் இருக்காது மக்களுக்கு பொருள் வாங்க அப்போ மக்களுக்கு போதுமான பொருள் வாங்கப்படலை அப்படின்னு சொன்னா குறைவான பொருள் தான் ரேஷன் கடைக்கு வந்து இறங்கும் அதனால தான் இன்னைக்கு நீங்க அடிச்சுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இன்னைக்கு நீங்கள் ரேஷன் கடையில் போய் முதல் ஒரு வாரத்தில் அடிச்சு பிடிச்சி பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நிலைமை இருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் மோடி அரசும் ஸ்டாலின் அரசும் செய்யக்கூடிய இது போன்ற ஆயிரக்கணக்கான கோடி ஊழல்கள் ஏற்கனவே நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல கொடுத்த இரண்டாயிரம் கோடி கிறிஸ்டி ஊழல் மேல இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட அமைய இருக்கு திமுக அரசு இதுவரை பிளாக் லிஸ்ட் பண்ணல ஏன் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு எப்படி திமுக அரசு அதே கிறிஸ்டியோட கூட்டு சதி பண்ணி அதே கோபாலையே திரும்ப கொண்டு வந்து இந்த மாதிரி ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க மற்றொரு பக்கம் பாஜக அரசு பாஜக அரசு கடந்த ஐந்து ஆண்டுகள்ல கிறிஸ்டி நிறுவனத்திடம் இருந்து ரொம்ப முக்கியமா இரண்டாயிரத்தி பதினெட்டுல கிறிஸ்டி ரெய்டு செய்யப்படுது இன்கம் டாக்ஸ்ல இருந்து அதற்கு பிறகு வரிசையாக பிஜேபிக்கு கிறிஸ்டி நிறுவனம் டொனேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு வருஷமும் கடந்த ஐந்து ஆண்டுகளை கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி ரூபாய் கிறிஸ்டி பிரைட் கிராம் நிறுவனம் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுத்துருக்காங்க இந்த லிஸ்ட் தான் நீங்க பாக்குறீங்க முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அந்த டெண்டர் அப்ரூவ் பண்ண காலகட்டத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆறு கோடிக்கு மேல கிறிஸ்டி ஃபிரைட் கிராம் நிறுவனம் பாஜக கொடுத்திருக்கிறாங்க அதுவும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்டி ஃபிரைட் கிராம் நிறுவனம் ஐந்து கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க பிரகலாத் ஜோஷி உணவுத்துறை அமைச்சர் அவர்களே நீங்க தான் வரீங்க உங்களுக்கு நல்லா தெரியும் கிறிஸ்டி ஃபிரைட் கிராம் நிறுவனம் ஏற்கனவே இன்கம் டாக்ஸ் எல்லாம் எப்படி மாட்டியிருக்கிறாங்க எவ்வளவு பெரிய ஊழல்வாதிகள்லாம் தெரியாதா உங்களுக்கு எப்படி உங்க துறையில இவ்வளவு பெரிய ஊழல் அனுமதிச்சீங்க ஒரு பக்கம் பாஜக பன்னிரண்டு கோடி ரூபாய் டொனேஷன் வாங்குறீங்க கிறிஸ்டி கிராம் கிராம நிறுவனத்துக்கிட்டேருந்து இன்னொரு பக்கம் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் உங்கள் துறையில் நடந்து கொண்டிருக்கிறது இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் மோடி இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் பிரகலாத் ஜோஷி உங்க துறையில நடக்கக்கூடிய இந்த ஊழல் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க இந்த டெண்டர் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடி சக்கரபாணி அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அமைச்சர் திமுக பாஜக இவர்கள் இந்த கள்ள கூட்டணி இருக்கு இந்த இந்த கள்ளக்கூட்டணி இந்த கள்ள கூட்டணியினால இன்னைக்கு மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த ஊழல் கூட்டணி உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் இந்த டெண்டர் ரத்து செய்யப்பட வேண்டும் இந்த ஊழலில் ஈடுபட்டவர்கள் அனைவரின் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் செய்வாங்களா தெரியாது ஆனால் நாம போராடும் நாம தொடர்ந்து கேள்விகள் கேட்போம் மக்களுடைய கேள்விகள் மூலமாக தான் இன்னைக்கு பாதிக்கப்படுவது நாம தான் அப்ப மக்களாகிய ஆகிய இதன் மீது தொடர்ச்சியாக கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கணும் அதன் மூலமாகத்தான் நீங்க நல்லா யோசிப்பாங்க இந்த ஆயிரம் கோடியில் எட்டு மாசம் ஒன்பது மாசம் முடிஞ்சிருக்கு முன்னூறு நானூறு கோடி ஆல்ரெடி இழந்துட்டோம் நாம கேள்வி கேட்டு சப்கான்ட்ராக்ட் விட கூடாது விட்டுட்டு இருக்கிறாங்க நேரடியா நீங்க இன்னைக்கு ரத்து பண்ணீங்கனாலே அறுநூறு எழுநூறு கோடி ரூபாய் சேவ் பண்ண முடியும் இந்த டெண்டர்லயே அதனால இவங்கள பண்ண வைக்கணும் இவர்களை இந்த டெண்டர் உடனடியாக ரத்து செய்ய வைக்கணும் இதன் மீது இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும் கிறிஸ்டி போன்ற ஊழல்வாதிகள் பிளாக் லிஸ்ட் செய்யப்படணும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இதுல ஈடுபட்ட அனைத்து அதிகாரிகள் பொது ஊழியர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நடவடிக்கை எடுக்கும் வரை அறப்போர் தொடரும் ஊழலை எதிர்க்க அறப்போர் இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா அரப்போர் இயக்கம் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான் நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான் நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்